ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட அந்த ஆத்திம் தாயிலிருந்து அந்த ஆத்திம் முன்னாடி ஒரு முதியவர் முன் தோன்றி, ஓ ஆத்திம், பெரியோர் சொல்லை மதிக்காமல் வந்தாயே, இப்போது அதன் பயன் அடைந்து விட்டாய் அல்லவா? நடந்தது நடந்து விட்டது, போகட்டும். உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த முத்து மோதிரத்தை உடனே எடுத்து தரையில் போடு என்று ஆணையிட்டார். இப்படியாக முதியவருடைய முதியவருடைய கட்டளை கேட்டு கண் திறந்த ஆத்திம் தம் முன் நின்றிருந்த அந்த பெரியாரை நோக்கி, பெரியவரே, என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் கூறிய அந்த புத்திமதி கேட்காமல் இந்த வழியாக நான் வந்து விட்டேன், என்னை மன்னியுங்கள் அப்படி என்று மன்னிப்பு கேட்டுக்கொண்டார் ஆத்திம். தலைப்பாகையில் மறைத்து வைத்திருந்த அந்த முத்து மோதிரத்தை எடுத்து தம்முடைய முன்னால் எறிந்தார். உடனே அங்கு நின்றிருந்த பெரியவரும் மறைந்து போனார். அதே சமயம் அவர் முன்னால் வந்து கொண்டிருந்த மிருகங்களும் அருகே வந்து விட்டன. முத்து மோதிரத்தை தரையிலே எறிந்த காரணத்தினால் அந்த இடம் இன்னும் சுற்றுப்புறம் ஆச்சரியப்படத்தக்க அளவில் முழுவதும் மஞ்சள் நிறமாக மாறி, பிறகு கருப்பு நிறமாக மாறி, அதன் பிறகு பச்சையாக மாற்றம் அடைந்தது. கடைசியாக அந்த பாகம் முழுவதும் செந்தணலாக மாறி சுடர் விட்டு எரிய தொடங்கியது. அந்த வெப்பத்தை சகிக்க முடியாமல் ஓட்டம் பிடித்த அந்த மிருகங்கள் ஒன்றோடு ஒன்று சண்டையிட்டு கொண்டு தீயில் விழுந்து பொசுங்கி போயின. கொஞ்ச நேரம் கழித்து முத்து மோதிரத்தினுடைய சக்தியும் பெருமையை வியந்த ஆண்டவனுடைய அற்புத சிருஷ்டியும் எண்ணி புகழ்ந்தார் ஆத்திம். பிறகு அந்த மோதிரத்தை திரும்பவும் எடுத்து பத்திரப்படுத்தி கொண்டு முன்னேறினார். இப்படியாக அந்த காட்டை விட்டு அவர் அப்பால் சென்றதும் மற்றொரு ஆபத்தான பிரதேசம் அவரை வரவேற்றது. அது ஒரு அதிசய பிரதேசம். அதாவது பித்தளையை உருக்கி வார்த்தது போல காணப்பட்டது. அங்கே பாதை முழுவதும் புல் முளைத்திருப்பதை போல் அந்த பித்தளை, இரும்பு ஆகியவற்றிலான ஊசிகள் போன்ற முட்கள் காணப்பட்டன. வேறு வழியின்றி தம்மை மிகவும் நொந்து கொண்டவராய் பல்லை கடித்து கொண்டு அந்த முட்பாதையில் ஆத்திம் நடக்கலானார். அதனால் அவருடைய மெல்லிய பாதங்களினின்றும் ரத்தம் பீறிட்டு வெளிப்பட்டது. ஏற்கனவே ரணமாகி போயிருந்த அவருடைய பாதங்களால் மேலே இப்போது முட்பாதை நடப்பதனால் அந்த வேதனை எத்தகையதாய் இருக்கும்.
சரி, பாதைதான் இப்படி என்றால் இதற்கிடையில் ராட்சச கணங்கள் வல்லூறு உருவிலும் புலி நரியினுடைய தோற்றத்திலும் அவரை எதிர்நோக்கி வந்து கொண்டிருந்தன. மொத்தத்தில் அவைகளுடைய வால் மட்டும் நரியின் வாலை போல் இருந்த போதிலும் தோற்றத்தில் கழுகு போன்று இருந்தன. அவைகளுடைய நடுவே சிக்கிக்கொண்ட ஆத்திம் தம் வாழ்க்கைக்கு இறுதி வணக்கத்தை கூறிக்கொண்டு கண்ணை மூடிக்கொண்டார். அப்பொழுது அவர் கரங்களை முதியவர் ஒரு பற்றினார். ஓ ஆத்திம், பராக்கிரமம் தைரியமும் ஒருங்கே அமைப்பெற்ற ஆத்திமா இப்படி கோழையை போல பயப்படுவது என்று ஆத்திமை உற்சாகப்படுத்தி கேட்டார். அந்த பெரிய மனிதரை கண்டதும் ஆத்திமுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. ஆபத்து நேரத்தில் என்னை காப்பாற்றி வரும் என் அன்பு கடலே, தங்களை போன்ற சக்தி வாய்ந்தவர்களுக்கு இந்த ஆபத்தான மிருகங்கள்லாம் அலட்சியமாக தோன்றலாம். நான் சாதாரண மானிடன் தானே, நான் ஒரு மனுஷன் தானே, இவைகளை கண்டு நான் பயப்படாமல் வேற என்ன செய்ய முடியும் என்று பயமடைந்து சொன்னார். பயப்பட தேவையில்லையே, உன்னிடம்தான் அந்த விசித்திர முத்து மோதிரம் இருக்கிறதே, அதன் சக்தியை மறந்து ஏன் சும்மா இருக்கிறாய் என்று நினைப்பூட்டினார் அந்த பெரியவர். உடனே ஆத்திமானவர் தம் பைக்குள் வைத்திருந்த முத்து மோதிரத்தை எடுத்து கீழே எறிந்தார். முன்பு ஏற்பட்டது போலவே சில மாறுதல்கள் அப்போது ஏற்பட்டன. முன் நிகழ்ந்தது போலவே மிருகங்களுக்குள்ளாகவே சண்டை நிகழ்ந்து ஒன்றை ஒன்று தாக்கி கொண்டு அந்த இடத்திலே மடிந்து மண்ணிலே விழுந்தன. எல்லா மிருகங்களும் விழுந்து மடிந்ததும் பழையபடி ஆத்திம் அந்த மோதிரத்தை எடுத்து பத்திரப்படுத்தி கொண்டு வழி நடந்தார். இப்படியாக சில தினங்கள் கடந்ததும் திருநகர் ஒன்றை அவர் அடைந்தார். அந்த அழகு நகரத்திற்குள் ஆத்திம் பிரவேசித்ததும் அவரை பலர் சூழ்ந்து கொண்டார்கள். ஆச்சரியம் நிறைந்த கண்களோடு ஜனங்கள் அவரை பார்த்தார்கள். வியப்பும் சந்தேகமும் அந்த நகர வாசிகளுடைய கண்களில் பிரதிபலிப்பதை ஆத்திம் காண தவறவில்லை. அவராகவே அவர்களிடம் தகவலை கேட்பதற்கு முன் அவர்களே முந்திக் கொண்டு அவரை நோக்கி, உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் எந்த வழியாக வந்தீர்கள் என்று ஆவலோடு கேட்டார். அவர்களுக்கு பதிலளிக்கக்கூடிய முறையில் ஆத்திம் தாம் வந்த வழியை விளக்கி சொன்னார். அதை கேட்டுவிட்டு அந்த ஊர்வாசிகள் மலைத்து போனார்கள். முட்கள் நிறைந்த காடு காட்டு பாதை ஆயிற்றே, ராட்சத மிருகங்கள் நடமாடும் வனமாயிற்றே, எப்படித்தான் நீங்கள் அந்த காட்டுப்பாதையை கடந்து வந்தீர்களோ என்று ஆச்சரியத்தோடு வினவினார். ஆத்தி புன்முறுவல் பூத்தார். ஆண்டவன் எனக்கு பக்கபலமாக இருந்து உதவுகிற பொழுது எந்த ராட்சச மிருகங்கள் தான் என்னை என்ன செய்ய முடியும்? எந்தவித சங்கடமின்றி நான் அந்த பாதை கடந்து வந்திருக்கிறேன் என்றார் ஆத்திம். அந்த ஊர் மக்கள் வியந்ததற்கு காரணம் இருக்கத்தான் செய்தது. ஆத்திம் கடந்து வந்த பாதையில் முன்பு பயங்கரமிக்க அந்த ராட்சச மிருகங்கள் நிறைந்திருந்த காரணத்தினால் அந்த பாதை அதுவரை யாருமே பயன்படுத்த பயந்து கொண்டிருந்தார்கள்.
அதனால் நீண்ட பாதையைத்தான் அந்த ஊர்வாசிகள் பயன்படுத்தி வந்தார்கள். இப்பொழுது அந்த காட்டு பாதை வழியாக ஆத்திம் சுகமாக வந்து சேர்ந்திருக்கிறார் என்று அறிந்ததும் இனி அந்த வழியாகவே யாவரும் செல்ல முடியும் என தீர்மானித்தார்கள். இந்த நற்செய்தி அந்த நகரத்து சுல்தானிடம் தெரிவிக்க விரும்பினார்கள் ஊர் மக்கள். யாரோ வல்லமை புரிந்த வழிபோக்கர் ஒருவர் குறுக்கு வழியான அந்த பயங்கர பாதை கடந்து சுகமே வந்திருக்கிறார் என்று கூறிய அந்த நகரவாசிகள் ஆத்திமை அரசனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். அரசனிடம் சென்ற ஆத்திம் தாம் கடந்து வந்த பாதையை பற்றி சிறு விளக்கத்தை தந்தார். அரசன் முதலில் அவரை நம்ப மறுத்தான். ஆகவே ஆத்திமை தன் அரண்மனையில் இருக்க செய்து சில ஆட்களை அந்த காட்டு பாதையை அனுப்பி நிலைமை கண்டு வர செய்தான். பாதையை பார்த்து வர சென்றவர்கள் ஆனந்தத்துடன் அரண்மனை திரும்பினார்கள். ஆத்திம் கூறிய யாவும் உண்மை என்று தெரிந்த அரசன் ஆத்திமை வரவழைத்து அவரை வாயாராக புகழ்ந்து பாராட்டினான். பொன்னும் பொருளும் ஏராளமாக கொடுத்து அவற்றை ஏற்றுக்கொள்ளுமாறு அவரை வேண்டினான். ஆனால் அவற்றை ஏற்றுக்கொள்ள ஆத்திம் மறுத்துவிட்டார். அதற்கு தக்க காரணம் சொல்லி அரசனுக்கு சமாதானம் சொன்னார். மனசோர்வு கொண்ட மன்னன் ஆத்திமை நோக்கி, போகட்டும், தாங்கள் எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும் என்பதையாவது சொல்லுங்கள். என் பரிவாரங்களை உங்களுக்கு துணையாக அனுப்புகிறேன். அதன் மூலமாவது என் மனம் திருப்தி அடையட்டும் என்று வேண்டினான். நான் பாத்கார் தடாகம் வரை செல்ல வேண்டும். இதுதான் கடைசி கேள்வி. அங்கு சென்று யாரும் திரும்பியதில்லை என்று கேள்விப்பட்டேன். இருந்தாலும் முக்கிய வேலை இருப்பதால் தான் அவசியம் நான் அங்கு செல்ல வேண்டியதாக இருக்கிறேன். அவ்வளவு தூரத்திற்கு உங்கள் பரிவாரம் என்னுடன் தொடர்வதென்றால் சிரமம் தானே என்றார் ஆத்திம். அவர் எவ்வளவு எடுத்து சொல்லியும் மன்னன் கேளாது கடைசியாக படைவீரர் இருவரை ஆத்திமுடன் துணையாக அனுப்பி அந்த காத்தான் என்னும் பிரதேசம் வரை ஆத்திமுடன் சென்று வழி அனுப்பிவிட்டு வருமாறு பணித்தான். அதன்படியே படையாட்கள் இருவரும் ஆத்திமை அழைத்து கொண்டு சில தினங்களில் அந்த காத்தான் பிரதேசத்தை அடைந்தார்கள். அங்கிருந்து தடாகத்திற்கு செல்லும் பாதையை அவர்கள் ஆத்திமுக்கு காட்டிவிட்டு தங்கள் ஊர் திரும்பினார்கள். காத்தான் வந்தடைந்த ஆத்திமை கண்டது அந்த ஊர் மக்கள் அவரை சூழ்ந்து கொண்டு குசலம் விசாரித்தார்கள். அவர்களுக்கு ஆத்திம் தம் பிரயாண அனுபவங்களை கூறினார். அவர்கள் அவருக்கு காத்தான் நகரத்திற்கு செல்லும் வழியை காட்டி அனுப்பினார்கள். கடைசியாக அவர் காத்தான் நகரை அடைந்தார். அங்குள்ள ஒரு சத்திரத்தில் சில தினங்கள் தங்கியிருந்தார். ஒரு நாள் அந்நகரத்து பாதுஷாவை காண விரும்பிய ஆத்திம் தம்மிடம் வைத்திருந்தவற்றில் இரண்டு முத்துக்கள், இரண்டு ரத்தினங்கள், இரண்டு வைரங்கள் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு அரண்மனையை நோக்கி சென்றார். ஆத்திம் அரண்மனை வாசல் அடைந்ததும் வாயிற்காப்பனிடம் தம் வரவை அரசிடம் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி வாயிற்காப்பவன் அரசிடம் சென்று, யாரோ ஒருவர் தம்முடன் விலை மதிக்க ஒண்ணாத ரத்தினங்களுடன் வந்திருக்கிறார், தங்களை பார்க்க வேண்டுமாம் என்றான். அதற்கு அந்த அரசன், வந்திருக்கும் மனிதனுடைய பெயரும் என்னை பார்க்க விரும்பும் காரணத்தை கேட்டு வா என்று அனுப்பினான்.
ஆத்திமிடம் திரும்பி வந்த அந்த காவற்காரன் அவருடைய விருந்தாந்தத்தை கேட்டறிந்து அரசனிடம் அந்த செய்தியை தெரிவித்தான். ஆத்திமினுடைய பெயரை கேட்டது அந்த அரசன் அவரை உடனே அழைத்து வருமாறு கட்டளையிட்டான். ஆத்திம் அரசன் முன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார். அவருடைய இனிய மொழிகளால் அரசனை கவர்ந்தார். தாம் கொண்டு வந்த ரத்தினங்களை அரசனுக்கு பரிசாக வழங்கி கௌரவித்தார். அதனால் அரசன் மனமகிழ்ந்து ஆத்திமை தம் அரண்மனையிலே சில காலம் தங்கியிருக்கும்படி கேட்டுக்கொண்டார். அவன் வேண்டுகோளுக்கிணங்க ஆத்திம் அந்த அரசனின் விருந்தினராக சில காலம் அங்கு தங்கியிருந்தார். இடைக்காலத்தில் அரசனுக்கும் ஆத்திமுக்கும் நெருங்கிய சிநேகம் ஏற்பட்டது. ஆத்திமும் தம்மிடம் பத்திரப்படுத்தி வைத்திருந்த விலையுயர்ந்த விசித்திர ரத்தினங்களை மேலும் மேலும் பரிசுகளாக வழங்கினார். அவ்வளவு பரிசுகளை பெற்றுக்கொண்ட மன்னனுக்கு ஒரு எண்ணம் உதித்தது. இவ்வளவு ரத்தினங்களை வழங்கியவருக்கு பிரதியாக ஏதேனும் உதவி செய்ய வேண்டும் என்று மன்னன் விரும்பினான். ஆகவே அவன் என் எண்ணத்தை ஆத்திமிடம் தெரிவித்தான். அதற்கு ஆத்திம், வேறொன்றும் நான் விரும்பவில்லை, பாத்கார் தடாகத்தை பார்த்துவிட்டு செல்லவே இந்த திருநாட்டை விட்டு வந்திருக்கிறேன். ஆகவே அங்கு செல்ல எனக்கு வழிகாட்டி உதவினால் போதும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார். பாத்கார் குளத்தை பார்த்து விட்டு வர வேண்டும் என்று ஆத்திம் கூற கேட்டதும் அரசன் தன் தலையை தொங்க போட்டுக் கொண்டான். மர்ம நிறைந்த அந்த பாத்கார் தடாகத்தை பார்க்க போவது முடிகிற காரியமா? மேலும் அங்கு சென்றவர் இதுவரை யாரும் திரும்பியதே கிடையாது. அதனால் தான் அவ்வளவு மனவேதனை அடைந்தான் மன்னன். எவ்வளவோ தடுத்து சொல்லியும் ஆத்திம் ஒரே பிடிவாதமாக நின்று விட்டார். தன்னுடைய நண்பன் முனுசாமிக்கு தாம் கொடுத்து வந்த வாக்குறுதியும் அதன் சவிஸ்தாரத்தையும் சுருக்கமாக ஆத்திம் கூறிய பிறகு அரை மனதோடு சம்மதித்தான். சில வீரர்களை அவருடன் துணையாக அனுப்பி அந்த பாத்கார் தடாகத்தருகே அவரை விட்டு வருமாறு கட்டளையிட்டான். ஏழு நாட்களுக்கு பின்னர் ஆத்திம் ஒரு பிரம்மாண்டமான மலையை அடைந்தார். அந்த மலையின் பெயர் என்ன என்று தம்முடன் வந்த வீரர்களை கேட்டதற்கு, அதுதான் பாத்கார் மலை. இனி ஏழு நாட்கள் நடந்தால்தான் அந்த மலையை கடந்து செல்லலாம். அதன் பிறகுதான் அந்த பாத்கார் தடாகத்தை அடைய முடியும் என்றார்கள். அதன் பிரகாரமே அவரும் வீரர்களுமாக சேர்ந்து நடந்து சென்று இரு வாரங்களுக்கு பின்னர் அந்த பாத்கார் பிரதேசத்தை அடைந்தார்கள். அங்கே காத்தான் பிரதேச மன்னருடைய ஆட்கள் சிலர் காவல் புரிந்து வந்தார்கள். அவர்களை அணுகியதும் ஆத்திமுடன் வந்திருந்த வீரர்களை அவர்களை காவலர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்து, ஏமன் நாட்டு இளவரசராகிய இவர் உங்கள் பார் பாத்கார் தடாகத்தை பார்க்க விரும்புகிறார் என்று அனுமதி கேட்டார். காத்தான் பட்டணத்தினுடைய பாதுஷாவிடமிருந்து அனுமதி பெற்று வந்திருந்த காரணத்தினால் அனுமதி மறுக்காமல் தடை ஏதும் சொல்லவில்லை. காவற்காரர்கள் ஆனால் எந்த பொருளையும் சேதப்படுத்தவோ எதற்கும் தொல்லை கொடுக்கவோ கூடாது என்று நிபந்தனையுடன் ஆத்திமை தம்முடன் அழைத்து கொண்டு கொஞ்சம் தூரம் நடந்து சென்று அங்கோரிடத்திலிருந்து அந்த அதிகாரியிடம் விட்டார்கள். பார்ப்போம் நாளைக்கு ஆத்திம் அங்கு என்ன செய்ய போகிறார், என்ன வினவ போகிறார் அப்படின்று இதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு நாம் பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட அந்த ஆத்திம் தாயிலிருந்து அந்த ஆத்திம் முன்னாடி ஒரு முதியவர் முன் தோன்றி, ஓ ஆத்திம், பெரியோர் சொல்லை மதிக்காமல் வந்தாயே, இப்போது அதன் பயன் அடைந்து விட்டாய் அல்லவா? நடந்தது நடந்து விட்டது, போகட்டும். உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த முத்து மோதிரத்தை உடனே எடுத்து தரையில் போடு என்று ஆணையிட்டார். இப்படியாக முதியவருடைய முதியவருடைய கட்டளை கேட்டு கண் திறந்த ஆத்திம் தம் முன் நின்றிருந்த அந்த பெரியாரை நோக்கி,